ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு கஞ்சி வகை தான் ஃப்ரெண்ட்ஸ் காலை உணவாக செய்ய போகிறோம். அது என்ன கஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லி அரிசி கடையிலலாம் விற்கும். இதோட ஸ்ட்ரக்சர் வந்து உளுந்து மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்குது. ஆனால் இந்த கஞ்சி வச்சு குடித்தோம் அப்படின்னா உடம்புல வந்து நிறைய மிகப்பெரிய வியாதிகள் எல்லாத்தையுமே சரி பண்ணும் ஒரு அளவுக்கு இதில் வந்து பலன்கள் இருக்குது. இந்த கஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில். இந்த கஞ்சி செய்கிறதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட், அப்புறம் பீன்ஸ், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ரெண்டு மூணு மிளகு, ரெண்டு பல்லு பூண்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இதெல்லாம் வந்து குக்கரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். இதெல்லாம் குக்கரில் ரெடியாக எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு செஞ்சு கொடுக்கறதுனால நான் வந்து இதில் வந்து உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறனால குக்கர்லேயே செய்யுங்க, நல்லா சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்கள், நான் இந்த கஞ்சி வேகிறதுக்கு கரெக்டாக எட்டு விசில் விட்டேன். அப்போவுமே சரியாக வேகலை. நீங்கள் வந்து ஒரு பத்து விசில் மாதிரி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாய்.